அடுத்தது வந்து ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில் உங்களுக்கு வந்து கட்டியை கொண்டாந்து காட்டுறான், முஸ்லீம் தான் கொண்டு விடுவாங்க, அல்ல இல்லைன்னு சொல்றாங்க, சொல்லலைன்னா தலையை சீவிடுவான்னு தெரியுது. இப்ப சொல்லலாமா? சொன்னால் அது இணை கற்பித்த குற்றத்தில் வருமான்னு கேட்கிறாங்க. Islam ங்கிறது அப்படி கரடுமுரடான மார்க்கம்லாம் கிடையாது. Islam ங்கிறது ஒரு அற்புதமான மார்க்கம். இதெல்லாம் அல்லாஹ் Quran ல தெளிவா சொல்லிட்டான், அன்னைக்கே சொல்லிட்டான். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், இல்லாமல் உக்ரிக கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். கல்புல ஈமான் நிறைந்திருக்கும் பொழுது நிர்பந்தத்திற்கு ஆளாகி வாயினால் குஃபருடைய வார்த்தையை ஒருத்தன் சொன்னா அவன் குற்றவாளி இல்லை. என்னை வந்து சொல்றது சொல்றான், அல்ல இல்லைன்னு சொல்றாங்களா, அல்ல இல்லைன்னு நம்ம போயிட்டு வேண்டியதான், உள்ளத்துல எல்லாம் வச்சுக்க வேண்டியதான். உயிர் போயிடும் தெரியுமேயானால் நம்ம என்ன செஞ்சிடலாம், உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி நம்ம நாங்க சொல்லிக்க வேண்டியதான். உயிர் போயிருந்தா உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் அது அல்ல அனுமதிக்கிறான், நான் நான் அனுமதிக்கல. Quran ல அல்லாஹ் சொல்றான், இல்லாமல் உக்கிரிக, நிர்பந்தத்திற்கு ஆளானவனை தவிர அவன் குற்றவாளி இல்லை. ஆனால் எப்ப குற்றவாளி ஆக மாட்டான்னா, கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், கல்புல வந்து ஈமான் நிறைஞ்சிருக்கணும். அல்லாஹ் இருக்கான்னு உள்ள பொறுமை நம்பிக்கொண்டு அல்லாஹ் குல்லாவாதுன்னு சொல்ல சொல்றான். அதே வார்த்தை சொல்லிட்டு போயிட்டு வேண்டியதான். உயிரை காப்பாற்றிக்கணும், நாங்க எதுவும் நல்ல காரியங்கள் செய்வோம். உயிர் போயிரும் என்ற ஒரு கட்டத்துல இந்த மாதிரியான வார்த்தைகளை சொன்னோமையானால் அது சிற்க ஆகாது, அது குற்றமா ஆகாது, அது அல்ல அனுமதிச்ச ஒரு காரியம். அது குஜராத்ல செஞ்சாலும் சரி, நாளைக்கு நீங்களே அது மாதிரி ஒரு நிலையை சந்திச்சாலும் சரி, அது மாதிரியான வார்த்தைகளை சொல்லி நம்மளை காப்பாற்றிக் கொள்வது கூடுமானா அது கூடுமா? குற்றம் குற்றம் கிடையாது. இது ஒண்ணு.